வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. Jambavan Bakthi நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் மாதத்துல கடைசி வர மாதம் தான் பங்குனி, அதாவது பன்னிரெண்டாவது மாதம். நட்சத்திரங்கள்ல பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். பன்னிரு கரம் கொண்ட முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த பங்குனி மாத உத்திரம் நட்சத்திரம் பௌர்ணமி திதியோட சேர்ந்து வர நன்னால தான் பங்குனி உத்திரம்னு கொண்டாடப்படுறோம். அசுரன் சூலபத்மனும் அவனுடைய சகோதரன் தாரகாசுரனும் அழிக்க பாலகனா இருக்கிற முருகப்பெருமான் போர் செஞ்சு அவங்கள வீழ்த்துறாரு. இதனால தேவர் குலத்தையே காத்தருள்றாரு முருகப்பெருமான். பங்குனி மாதத்துல தான் முருகர் தன் தாய் தந்தையான சிவன் பார்வதியோட நல்லாசிய பெற்று போருக்கு ஆயத்தம் ஆகுறாங்க. ஆறு படை எழுப்பி வீரபாகுன்ற படை தளபதியோட போர் செய்றாங்க. சிறு பாலகனா இருக்கிற முருகரை பார்த்து அசுரர்கள் ஏளனமா சிரிக்க முருகர் அதை எதையுமே கண்டுக்காம தன் தாய் பார்வதி தேவி கொடுத்த வெற்றி வேலை வச்சு அசுரர்களை வதம் செய்யறாரு. இந்த வதம் செய்யறதுனால தேவர் குலத்தையே காத்தருள்றாரு. அதனால தேவர் குல தலைவன் தன் மகளான தெய்வானைய முருகருக்கு திருப்பரங்குன்றத்துல முப்பது முக்கோடி தேவர்களின் சாட்சியோட மணம் முடிச்ச திருநாளே இந்த panguni uthiram. இந்த பங்குனி உத்திரம்ல முருகர் தெய்வானைக்கு மட்டும் இல்ல, சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி இவங்க எல்லாருக்குமே வெவ்வேறு காலகட்டத்துல இந்த பங்குனி உத்திரம்ல தான் திருமணம் நடந்துச்சு. இந்த panguni uthiram அன்னைக்கு விரதம் இருந்து இறைவனை நீங்க பிரார்த்தனை செஞ்சா மனதிற்கு பிடித்த வரன் அமைவது மட்டும் இல்லாம உங்களோட இல்லறம் நல்லறமாக அமையும். திருமண தடை இருந்தா அதுவும் நீங்கும். முருகர் எப்படி அவர் போற வெற்றி பெற்றாரோ அதே மாதிரி நம்ம என்ன வேண்டுதல் செஞ்சாலும் அதை நிச்சயமா வெற்றி பெற செய்வாரு முருகர். முருகன் என்றாலே அழகன்னு தான் அர்த்தம். ஏன் முருகனை அழகன்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? வெறும் வெளித்தோற்றம் நல்லா இருந்தா மட்டும் அழகுன்னு இல்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி முருகருடைய அகம், அதாவது உள்ளம் அவ்வளவு அழகானது, அவ்வளவு கருணை கொண்டது. தன்னோட பக்தர்களுக்கு மட்டும் இல்லாம தன்னோட பகைவருக்கு கூட கருணைய காட்டினவர் தான் இந்த முருகப்பெருமான்.
சூலபத்மனை தன்னோட வெற்றிவேலால இரண்டு கூறா போட்டு ஒன்ன சேவலாவும் இன்னொன்னு மயிலாவும் மாத்தி தான் கூடவே வச்சுக்கிட்டாரு முருகர். இப்படி பகைவருக்கும் கூட இவ்வளவு கருணை கொண்டவர் தான் முருகப்பெருமான். அப்போ முருகர் பேரழகன் தான். இதனால நாம அன்போடு பக்தியோடு முருகரை நேசிச்சு உள்ளன்போடு அவரை பிரார்த்தனை பண்ணி வேண்டணும் அப்படின்னா அவருடைய கருணையால நம்ம வேண்டுதல் நிச்சயமா நிறைவேற்றுவாரு முருகர். இந்த பங்குனி உத்திரம்ல என்னென்ன விரதம் எடுக்கணும்ன்றத நான் சொல்றேன். பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் panguni uthiram. பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு மணி முதல் பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு பத்து மணி வரை panguni uthiram நடக்குது. பன்னிரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் பௌர்ணமி வருது. பன்னெண்டாம் தேதி பௌர்ணமி வந்தாலுமே பதினொன்னாம் தேதி நட்சத்திரம் உத்திரம் வரதுனால அந்த நாளை தான் பங்குனி உத்திரமா நம்ம கருதுறோம். பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வழிபாட்டு நேரம் என்னன்னா காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து இருபது மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல காலையில நம்ம வழிபாடு செய்யலாம். காலையில செய்ய முடியாதவங்க மாலையில ஆறு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த நேரத்துல வழிபாடு செய்யலாம். பங்குனி உத்திரம்னாலே கல்யாண விரதம் தான். பங்குனி உத்திர விரதம்னாலே கல்யாண விரதம் தான். அதனால திருமணம் ஆக வேண்டியவங்க கட்டாயம் இந்த விரதம் எடுத்தா நல்லது. வேற ஏதாவது வேண்டுதலை வச்சும் இந்த விரதம் எடுக்கலாம். ஒரு சில பேர் எதுவுமே வேண்டாம், முருகருக்காகவே விரதம் எடுக்கிறேன்னு விரதம் எடுப்பாங்க. அவங்க அவங்க வீட்டிலேயே விரதம் தொடங்கலாம். அதிகாலையிலேயே சுத்தபத்தமா குளிச்சுட்டு முருகருக்கு விளக்கு ஏற்றி அதுல ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏற்றி பால் அபிஷேகம் செய்து வழிபட வேணும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் போன்ற முருக பாடல்கள் பதிகங்களை குறைந்தபட்சம் ஒன்றையாவது பாராயணம் செய்யணும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நாள் முழுக்க சொல்லி வரணும். எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவு சிறப்பு வரும். நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல் வைக்கணும். அதை செய்ய முடியாதவங்க தேனும் தினைமாவும் வச்சு வழிபாடு செய்யலாம். மத்திய ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டா நல்லது. முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிடலாம். நாள் முழுக்க விரதம் இருந்து கோவிலுக்கு போய் முருகனை தரிசிச்சு விரதத்தை முடிக்கலாம். பல தெய்வங்களுக்கு திருமணம் ஆன இந்த பங்குனி உத்திரம்ல கோவிலுக்கு போய் இறைவனுக்கு கல்யாண சீர், கல்யாண பலகாரம் செஞ்சு கொடுக்கிற பழக்கம் சில பேர் வீட்டுல இருக்கு. அந்த மாதிரியும் நம்ம செய்யலாம். இந்த ஜென்மத்துல நாம செய்யற பாவமும் புண்ணியமும் வச்சுதான் அடுத்த ஜென்மத்தோட பலனை நம்மளால அனுபவிக்கவே முடியும். அதே மாதிரி இந்த ஜென்மத்துல நாற்பத்தி எட்டு பங்குனி உத்திர விரதத்தை நாம கடைபிடிச்சோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல பேரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கொண்டு தெய்வ கடாட்சம் பொருந்தியவரா நம்மளால இருக்க முடியும்.